வணக்கம் நண்பர்களே. இன்று தொல்காப்பியம் சொல்கிற மிக உயர்ந்த அறிவியல் பதிவு ஒன்றினை உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். ஓரறிவு, இரண்டறிவு, மூன்றறிவு, நான்கறிவு, ஐந்தறிவு, ஆறறிவு என்று வருகிற அறிவு வகை பாகுபாட்டினை முதன் முதலில் சொல்லியவர் சார்லஸ் டார்வின் என்றும் ஐரோப்பிய இயல் என்றும் நாம் தவறாக நம்ப வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் உலகத்திற்கு முதன் முதலில் சொன்ன மொழி tamil மொழி, சொல்லி இருக்கிற நூல் தொல்காப்பியம். ஒன்றறிவதுவே உற்றறிவதுவே, இரண்டறிவதுவே அதனொடு நாவே, மூன்றறிவதுவே அவற்றொடு மூக்கே, நான்கறிவதுவே அவற்றொடு கண்ணே, ஐந்தறிவதுவே அவற்றொடு செவியே, ஆறறிவதுவே அவற்றொடு மனமே. நமது வீட்டு பிள்ளைகளுக்கு மிக எளிமையாக சொல்லிக் கொடுத்து விடலாம். முதல்ல மோவாய் கட்டையிலே கை வையுங்கள். தொட்டால் மட்டும் தெரிகிறது என்றால் அது ஓரறிவு உயிரினம் என்று பொருள். மோவாய் கட்டைக்கு மேலே வாய் இருக்கிறது, தொட்டாலும் தெரியும் சுவையும் தெரியும் என்றால் இரண்டறிவு உயிர். அதற்கும் மேலே மூக்கு இருக்கிறது, எனவே தொட்டால் தெரியும் சுவை தெரியும் வாசனை நுகர் சக்தி இருக்குமேனால் அது மூன்றறிவு உயிர். இந்த மூன்றுக்கு மேலே கண் இருக்கிறது, எனவே தொட்டால் தெரியும் சுவை தெரியும் வாசனை தெரியும் வண்ணமும் வடிவமும் தெரியும் என்றால் நான்கறிவு உயிர். இந்த நான்கும் தெரிந்து கேட்கிற திறனும் இருந்தால் அது ஐந்தறிவு உயிர். இந்த ஐந்தையும் கடந்து நமக்கு மேலே மூளை இருக்கிறது, நல்லது கெட்டவற்றை சிந்தித்து செயல்படுகிற ஆற்றல் மனிதனுக்கு இருக்கிறது. எனவே ஆறறிவு என்பது மனம் என்று தொல்காப்பியர் சொல்லுகிறார். நான் முன்பே சொன்னதைப் போல நான் கூட இதை சொல்லவில்லை, நேரிதின் உணர்ந்தோர் நெறிப்படுத்தினரே என்று தனக்கு முன்னோடிகளாக இருக்கிறவர்களுக்கு தொல்காப்பியர் நேர்மையோடு நன்றி சொல்லியிருக்கிறார் என்பதையும் சேர்த்து இன்றைய செய்தியை நெஞ்சிலே நிறுத்தி அடுத்த தலைமுறைக்கு மறக்காமல் இதை பதிவு செய்து கொண்டு செல்வோமாக. நன்றி, வணக்கம்.